எத்தனாவது படிச்சிருக்க? படிக்கலையா? ஏன் படிக்கல? படிக்க வைக்கலையா? உங்கள் பையனை எத்தனாவது படிக்க வச்சுருக்கீங்க?
ஒன்பதாவது.
உங்கள் பேர்?
நாகராஜ்.
ஆ, உங்கள் பேர பசங்க எத்தனாவது படிச்சிருக்காங்க?
ஒருத்தன் காலேஜு.
ஆ.
இன்னொருத்தன் காலேஜு.
என்ன படிப்பு படிச்சிருக்கா?
மெக்கானிக்கல் ஒருத்தன்.
ஆ.
ஒருத்தன் இன்ஜினியரிங் படிச்சுட்டு கம்பவுண்டராக போட்டாங்க. ஹிந்தி இங்கிலீஷ் வர்றதில்ல.
ஆஹா.
ம்.
எதுக்கு இந்த தோப்பை உனக்கு? இது இல்லாமல் இருக்க முடியாது உன்னால. இதில் என்ன இருக்கு?
What?
பணம் எவ்வளோ வச்சிருக்க? எதுவுமே இல்லையா? இதில் என்ன இருக்கு?
பாக்கு.
வெத்தலை பாக்கு.
வெத்தலை.
ம். வெத்தலை பாக்கு இல்லாமல் இருக்க முடியல உன்னால.
பாக்கு.
ஒரு நாளைக்கு பத்து வாட்டி போடுவேன். உன் பல்ல கொஞ்சம் காமி. ஈ என்ன?
ம். ஆ, இரநூறு.
ஐநூறு నేను கேட்டது சேமிப்பு. నువ్వు సరే కదా కట్టవా?
ம். மாமன் செஞ்சு.